அனைவருக்கும் வணக்கம். வாக்காளர் பட்டியலின் சிறப்பு சீர்திருத்தம் அரசியலமைப்பு மீதான மக்களது வாக்குரிமை மீதான ஒரு துல்லியமான தாக்குதல் இந்த பிஜேபி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதை வடமாநில தொழிலாளர்கள் பொதுவாக தமிழ்நாட்டில் சுமார் லட்சத்திற்கு உள்ளான தொழிலாளர்கள் பணி செய்து வருகின்றனர். பீகார் சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களே உள்ள இந்த நிலையில் வாக்காளர் பட்டியலை திருத்தம் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் என்று அழைக்கப்படும் பணியை இந்திய தேர்தல் ஆணையம் திடீரென தொடங்கியுள்ளது. இத்தகைய தீவிர திருத்தத்தை பீகார் கடைசியாக ரெண்டாயிரத்தி மூணில் கண்டது. அப்போது எந்த தேர்தலும் நெருங்கவில்லை. அப்போது வாக்காளர்களின் எண்ணிக்கை சுமார் ஐந்து கோடியாக இருந்தது. திருத்தம் செய்யும் முறையை முடிக்க பல மாதங்கள் ஆனது. இப்போது வாக்காளர்களின் எண்ணிக்கை சுமார் எட்டு கோடியாக உள்ளது. தேர்தல் ஆணையம் வீடுதோறும் கணக்கெடுப்பு செய்யும் செயல்முறையை வெறும் ஒரு மாதத்திற்குள் செய்ய முடிக்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மா மாதம் ஜூலை ஆகும். இது பரபரப்பாக விவசாய வேலை நடைபெறும் மாதமாகும். இந்த நேரத்தில் பீகாரில் கடும் மழையையும் வெள்ளமும் ஏற்படும். வேலைக்காக இங்கிருந்து புலம்பெயரும் மக்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். கணக்கெடுப்புக்காக ஒரு மாதத்திற்குள் எட்டு கோடி வாக்காளர்களை வீடுதோறும் அணுகுவது என்பது நடைமுறை சாத்தியமற்றது என முதல் பார்வையிலேயே எவருக்கும் புரியும். ஆனால் இந்த சிறப்பு தீவிர திருத்தம் மிகவும் வெறித்தனமான முறையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த எழுபது ஆண்டுகளாக இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட எந்த ஒரு வாக்காளர் பட்டியல் திருத்த நடையிலிருந்து முற்றிலும் மாறுபட விதிமுறைகள் கொண்டுள்ளது. இதை உண்மையிலேயே மிகவும் ஆபத்தான மாற்றியுள்ளது.